வணக்கம். கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ பிள்ளைகள் அனைவருக்குமே எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் அப்படின்னால வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இயரில் ஒன் டைம் வந்துட்டு டிசம்பர் மாதம் அப்படின்னு வந்துட்டாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கிறிஸ்தவ பிள்ளைகள் அனைவருமே வந்து அவர்கள் குடும்பத்தோடு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக புத்தாடை அணிந்து ஆடலும் பாடலுமாக அவர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இயேசு, கர்த்தராகிய இயேசு வந்து அவர் இந்த உலகில் உருவெடுப்பதற்கு முன்னாலே வந்து அவர் வந்து இந்த உலகை வந்து அவர் வந்து உருவாக்குறாரு. அதுதான் உண்மை. ஆனால் உலகிற்கு வந்து அவர் தானே வந்து ஒரு மனிதனாக மனிதர்களோடு கலந்து நான் ஒரு இயேசு என்று ஒரு பெயரை சொல்லி அற்புதம் நிறைந்தவன் என்று அவர் வெளிப்படுத்த முடியாது. அப்படி வெளிப்படுத்தினாங்கன்னா யாருமே அதை நம்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு ஒரு தாயின் மடியிலிருந்து அவர் வந்து வயிற்றிலிருந்து உருவாகி அவர் உலகிற்கு வந்துட்டு ஒரு குழந்தையாக உருவெடுத்து, அதாவது உலகில் வந்துட்டு ஒரு தாய் தான் பெற்றெடுத்தாங்க அப்படிங்கிற வந்து வெளிப்படுத்தணுங்கிற ஒரே ஒரு காரணத்தை வச்சு தான் இயேசு வாராரு. உலகில் வந்து அவர் பிறப்பெடுத்து வந்து அவர் அவருடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். அவருக்குண்டான வேலைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாவங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து அவருக்கு தெரியப்பட்டது. அதன் காரணமாக அவர் வந்து இந்த உலகில் வந்துட்டு ஒரு தாயின் மடியிலிருந்து வெளிவந்து அவர் உலகில் இருக்கக்கூடிய பாவங்களை சரி செய்வதற்கும், இந்த உலகில் பிறக்கப்பட்ட மனிதர்கள் எவ்வளவோ, கண்கள் தெரியாதவர்கள், காது கேட்காதவர்கள், வாய் பேசாதவர்கள், கைகால் ஒரு முடத்தோடு இருப்பவர்கள், உலகிற்கு நாம் புகட்டக்கூடிய நல்ல வார்த்தைகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறப்பெடுத்து வந்தார். அவர் வந்து கண்கள் தெரியாதவர்களுக்கும், காது கேட்காதவர்களுக்கும், வாய் பேசாதவர்களுக்கும், கைகால் முடமாக இருந்தவர்களுமே வந்து அவருடைய சிருஷ்டியால் வந்து எல்லாத்தையுமே அவர் சரி பண்ணார். அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இயேசு அப்படிங்கிற வந்துட்டு அவர் நல்ல ஒரு கடவுளாக நினைக்கப்பட்டாங்க. அதில் ஒரு சிலர் வந்துட்டு அவரை வந்து மதிக்காமல், ஒரு மனிதன் எப்படி இந்த மாதிரிலாம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை வெளிப்படுத்தி அவரை இழிவாக பேசினாங்க. ஆனாலும் அதெல்லாமே அவர் தாங்கி கொண்டு பூமியில் வாழக்கூடிய மக்கள் அனைவருக்குமே பாவங்களை துடைத்தெறிவதற்காக அவருடைய உடலை வந்து சிலுவையில் அறையப்பட்டு அதில் பெருக்கெடுத்து ஓடிய அந்த இரத்த வெள்ளத்தால் வந்து அவர் பூமியில் நிறைந்திருக்கப்பட்ட பாவங்களை அவர் துடைத்தார். அவர் மரணித்தார். மூன்றாம் நாள் உயிர் எழுந்து இந்த உலகிற்கு நான் ஒரு கடவுள் என்ற ஒரு வார்த்தையை அவர் வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தினார். அதன் மூலியமாக அவரை விருப்பம் பட்டவர்கள், அவர் வழியில் பின் சென்றவர்கள் அனைவருமே உருவாக்கப்பட்ட ஒரு நாள் தான் இந்த கிறிஸ்மஸ் திருநாள் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தை எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பெயர் இந்த பூமியில் இந்த உலகம் அழிந்து போகும் நேரம் வரைக்கும் கூட அவருடைய அந்த நாமம் வந்து ஒலித்து கொண்டு இருக்கும் என்பதே என்று எங்களுடைய சேனல் மூலியமாக கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் தெரியப்படுத்துகிறோம். வணக்கம்.